PSP knit park கம்பெனியோட பேருங்க. என் பேர் பத்மநாபன். என்னோட ப்ராப்பரேட்டர் நான் தானுங்க. திருப்பூர் மாவட்டம் திருச்சி டு கோவை மெயின் ரோடுங்க. avinashipalayam. அவினாசிபாளையத்துலேருந்து 2 கிலோமீட்டருங்க. கோவை road மெயின் ரோட்டில் இருக்குங்க. இந்த கம்பெனி ஒரு 6 வருஷமாக செயல்பட்டுருக்குங்க. மென்ஸு வந்து எல்லா ஐட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்மெண்ட்ஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா T-shirt, collar T-shirt, pant, socks, பேண்ட்லேயே பல வகையானது, காலர் ஷர்ட்டில் பல வகையான ஸ்டைப்டு, ப்ளைனு அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்குறேங்க. பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, kerala, தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கம் போயிட்டுருக்குங்க. ஒரு சின்ன தொகை இருந்தால் கூட தாராளமாக ஒரு 50 பீஸ்லேருந்து 100 பீஸ் வரைக்கும் எடுத்து அவங்க அவங்க ஸ்டேட்டுக்கோ அவங்க மாவட்டத்துக்கோ கொண்டு போய் நல்ல ஒரு income வச்சு வியாபாரம் பண்ணலாம். ரெண்டாவது நம்ம psp நிட்மார்க்குங்கிறத, அந்த psp டிஷர்ட்டுங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் இன்றைக்கி வந்து psp T-shirt இருந்தால் மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம ப்ராடக்ட்டு நம்ம நேம் வாங்கியிருக்கு. குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்ல தரம். ரேட்டு பார்த்தீங்கன்னா மற்ற கம்பேர் பண்ணுற போது சீப்பான ரேட்டில் நல்ல உயர்ந்த தரமாக கொடுக்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையுமே நம்ம psp டிஷர்ட்னா ஒரு நல்ல பேர் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் துணிச்சலாக எடுத்து வியாபாரம் பண்ணலாம். இவர் வந்து பேர் வந்து பி naveen, ஃபுல் மேனேஜராக இருக்காருங்க, ஃபேக்ட்ரியோட மேனேஜர். இவரோட அலைபேசி எண் 9500459429. இவரை தொடர்பு கொண்டு ஆர்டர் சம்மந்தப்பட்ட எல்லாமே இவரை பார்க்கலாம்.
இப்போ நம்ம கம்பெனிக்கு வரக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து dharapuram road வழியே தான் நம்ம கம்பெனிக்கு வரணுங்க. avinashipalayamங்கிற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் நம்ம கம்பெனி இருக்குங்க. திருப்பூரில் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு, டேக்ஸிங்க எல்லா 24 மணி நேரம் பஸ்ஸு வசதி, டேக்ஸி, ஆட்டோ எல்லா வசதியுமே இருக்குதுங்க. dharapuram கொடுவாய் அடுத்து வர்றது avinashipalayam பஸ் ஸ்டாப்புங்க. அங்கே தான் நம்ம கம்பெனி இருக்குதுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு ஓப்பனுங்க. நைட் 8:30 மணி வரைக்கும் இருப்பாங்க. சண்டே வந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் இருப்பாங்க. நீங்கள் எந்த நேரம் வரனாலும் நம்ம தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக வரலாங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு பீஸ் தரமாக இருக்குது. நாளைக்கு உங்கள் கடைக்கும் ஒரு நல்ல ஒரு பேர் உண்டுங்க. ரெண்டாவது உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் உண்டுங்க.
தொழில் செஞ்சால் உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்று சம்மந்தப்பட்ட தொழிலாக செய்யணும் அப்படிங்கிறதுனால இருப்பிடங்கிறது பார்த்தா psp ப்ரொமோட்டர்ஸ்னு அந்த இடம் சம்மந்தமாக பிஸ்னஸ்மு, psp நிட்மார்க்குன்னு துணி சம்மந்தமான business. அதனால் உணவு, உடை, இருப்பிடம் சம்மந்தப்பட்ட தொழிலாக செய்யணுங்கிறதுக்காக இந்த தொழிலை நான் ஆரம்பித்து இப்போ 6 வருஷம் ஆச்சு. நல்ல முறைக்கு செஞ்சிட்ருக்கேங்க. இவர் பேர் பி praveen. இவர் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கார். இவர் சேல்ஸு, சேல்ஸு, வரவு செலவு, வெளி கடையில் ஆர்டர் சம்மந்தப்பட்டது எல்லாமே, வெளி வேலைகள் எல்லாமே, விற்பனை சம்மந்தப்பட்டது எல்லாமே praveen இவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. இவரோட அலைபேசி எண் 99750055863.
கீழே பார்த்தீங்கன்னா கம்பெனி நம்பர் வந்துட்டுருக்குங்க. உங்கள் கடையோட நேம் போட்டு அனுப்பிச்சுட்டிங்கன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பு உங்களுக்கு பீஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்ருவாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருவாங்க சார். நீங்கள் எந்த பீஸை எது வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதை வந்து உங்களுக்கு லாரி ஆஃபீஸில் போட்டு விட்ருவாங்க. நீங்கள் ஜிபேயில் அமௌண்ட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றலாங்க சார். உங்களுக்கு அதிலிருந்து 2 டேஸில் உங்கள் கடைக்கு டெலிவரி ஆயிருங்க. ஈஸியாக நல்ல முறையில் வந்துடுங்க.
சார், psp கிளாத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாயம் போகாது, 100% கேரண்டி. ரெண்டாவது நூல் பார்த்தீங்கன்னா நூலும் கேரண்டியாக இருக்குது. டிச்சிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 12லேருந்து 13 குத்து டிச்சிங் இருக்குது. நீங்கள் என்ன இழுத்தீங்கனாலோ பாருங்கள், என்ன இழுத்தீங்கனாலும் ஒரு துளியும் கூட எந்த இதுவும் வராது. அப்புறம் சிங்கேஜ் நீங்கள் 10 நாள் தண்ணிக்குள்ளேயே ஊற போட்டு எடுத்து காய போட்டிங்கன்னா என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட்டு அப்படியே நிற்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த 6 வருஷமாக இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்ன லைக் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, வியாபாரத்தன்மைக்கு நீங்கள் கேரண்டி கொடுத்து 100% கேரண்டி கொடுத்து வியாபாரம் பண்ணலாம். பாருங்கள், டிச்சிங்கு எல்லாமே எங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட்டுங்கிறது எங்களுக்கு ரேட்டு வருங்க. அதே மாதிரி டேக்கிள் ரேட்டு, psp knit மார்க்குங்கிற லேபிள் வந்துருங்க. இது நாங்கள் வந்து இது ரிஜிஸ்ட்ரேஷன், இது வேறு யாரும் பயன்படுத்த முடியாது. இதில் நம்பரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி துணி மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோங்க. இது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் வாய்ப்புகள் நிறைய வந்துட்டுருக்கு. நாங்கள் எக்ஸ்போர்ட் செய்ய முடியாத அளவுக்கு இப்போ லோக்கல்லே பீஸ் கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறோங்க நாங்கள். இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப சீப்பாக கொடுக்குறோங்க. இதோட ரேட்டு வேறு கம்பெனி ரேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பேர் பண்ணி பார்க்குற போது நம்மளுக்கு ரொம்ப ரேட் சீப்பாக இருக்குது. ரேட்டு சீப்பு, குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் சாயம் போகிறது, ஸ்டிச்சிங் மிஸ்டேக்கு எந்த தகராறு வராது. அப்படி வந்துட்டால் நாங்கள் ரிட்டன் எடுத்துக்குவோம் பீஸை. பாருங்கள், ஸ்டிச்சிங் என்ன எழுத்து பார்க்கலாம், ஸ்டிச்சிங்கில் பக்காவாக இருக்குது. என்ன மிஸ்டேக் வந்துட்டாலும் சாயம் போனாலும் ரிட்டன் எடுத்துக்குவோம் பீஸை.
பென்சில் ஃபிட் பேண்ட்டுங்க, சாக்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குவாலிட்டியே இருக்குங்க எல்லாமே. இப்போ நம்மளது எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா எதுக்காக விரும்புகிறாங்கன்னா தையல் நம்மளுக்கு 100% கேரண்டிங்க. எதுவுமே போகாதுங்க. சாய சிங்கேஜ் அந்த மாதிரி எதுவும் போகாதுங்க. 8 ஸ்டைல் இருக்குங்க. ரவுண்ட் நெக் ஸ்டைப்ஸு, ப்ளைனு, இந்த மாதிரி ரவுண்ட் நெக் ஸ்டைப்ஸுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட் கலருங்க எல்லாமே வருங்க. ஸ்டைப்ஸும் மாறி வரும். கீழே ரவுண்ட் நெக்லஸ் ஸ்லீட் வந்துருங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்க.
இப்போ பெண்கள், வேலை இல்லாப்பட்டதாரி இவங்கெல்லாம் வந்து வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்துக்கும் கூட நம்மகிட்ட இருந்து பீஸ் எடுத்து ஊருக்குள்ளே இல்லை பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணலாம். அப்படி சப்போஸ் சின்ன முதலீடு கூட போட வழி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து நம்ம psp டிஷர்ட்னா ஒரு நல்ல நேம் இருக்குது. நீங்கள் psp T-shirt கடையில் நிறைய கடைகள் பார்த்தீங்கன்னா அவங்க அட்ரஸ் தெரியாமல் இருக்காங்க, இல்லை வந்து வாங்கிக்கு சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நேரடியாக போய் psp T-shirt வேணுமா ஆர்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5% கமிஷன் கொடுக்குறோம். நீங்கள் சின்ன முதலீடு இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் ஆண்கள், பெண்கள், வேலையில்லா பட்டதாரி யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி வியாபார நோக்கத்தோடு வரவங்களுக்கு முழு உதவியும் நம்ம பண்ணித்தர்றோம்.